வெள்ளி செவ்வாய்க்கிழமை எல்லோரும் ஏன் சாமி கும்பிட போகிறாங்க அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை ஏன் சாமி கும்பிட்றாங்க, வெள்ளிக்கிழமை ஏன் சாமி கும்பிட்றாங்க? மற்ற நாளில் சாமி கும்பிடலாம்ல. திங்கக்கிழமை சாமி கும்பிடலாம், புதன்கிழமை சாமி கும்பிடலாம், வியாழக்கிழமை சாமி கும்பிடலாம், சனிக்கிழமை கும்பிடலாம், ஞாயிற்றுக்கிழமையும் கும்பிடலாம். ஏன்னா இப்போ வந்து முன்னாடி வந்து வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் தான் கும்பிடுவாங்க. ஆனால் இப்போ உள்ள காலங்களில் எல்லா நாளுக்கும் ஒவ்வொரு தெய்வங்கள் இருக்குது. வெள்ளிக்கிழமை திங்க ஞாயிற்றுக்கிழமை வந்து சாமி கும்பிடணும், திங்கக்கிழமை வந்து சாமி கும்பிடணும், செவ்வாய்க்கிழமை வந்து சாமி கும்பிடணும், புதன்கிழமை வந்து சாமி கும்பிடணும், வியாழக்கிழமை வந்து சாமி கும்பிடணும், வெள்ளிக்கிழமை வந்து சாமி கும்பிடணும், ச சனிக்கிழமை வந்து சாமி கும்பிடணும் அப்படிங்கிறத இன்றைக்கி எல்லா கிழமைக்கும் ஒவ்வொரு தெய்வங்களை வழிபடுற காலங்களாக மாறிடுச்சு. அதனால் வந்து தெய்வங்களை வழிபடலாம், நான் வேண்டாம்னு சொல்லலை. எதுக்காண்டி இந்தந்த கிழமையில் இந்தந்த தெய்வத்தை வழிபடணும், ஏன் வேறு தெய்வத்தை வழிபடக்கூடாதா அப்படிங்கிறத ஒரு காரணம் என்ன? இதையும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் தான் சாமி கும்பிடணும், வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் தான் பூஜை வைக்கிறாங்க, பூஜை வைக்கணும், ஏன் வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் தான் விசேஷ நாளாக இருக்குது, ஏன் வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் தான் எல்லாரும் எல்லா மக்களும் தெய்வத்தை வழிபடணும் அப்படிங்கிறத எனக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. எனக்கு நான் எனக்கு இந்த விஷயங்கள்லாம் எனக்கு தெரியும். ஒவ்வொரு ஆள்களும் மக்களும் இந்த ப கமெண்ட்டில் வந்து யார் யார் என்னென்ன மாதிரியான பலன்களையும் எதை எதைக்காண்டி சாமியை கும்பிட்றாங்க அப்படிங்கிறத எல்லாரும் மனதிலையும் நினச்சிருப்பா. அவங்க வந்து என்னென்ன பதிவுகள் பதிவுகள் பதிவாகுது அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறக்காண்டி தான் இந்த கேள்வியை நான் உங்கள்கிட்ட கேட்குறேன்.